சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூற்றமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. இதுல சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, சோதி உருவானவனே, துன் இருளே, இருட்டு அப்படின்னா கருமையா இருக்கும், துன் இருள் அப்படின்னா அடர்ந்த இருளில் இருப்பவனே, தோன்றா பெருமையனே பிறப்பே இல்லாத பெருமைக்கு உரியவனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, நீ எப்போ உருவான அப்படின்ற தோற்றம் இல்லை, உனக்கு முடிவும் இல்லை, நடுநிலையாகவும் இல்லாத தத்துவ பொருளா விளங்கக்கூடியவனே, ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, காந்தம் போல ஈர்த்து என்னை அருள் புரிந்து ஆட்கொண்ட என் தந்தைக்கும் தலைவனே, கூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில். இப்படி அந்த கூத்தனை, அதாவது கூத்தன்னா யாரு, சிவபெருமானை தன்னுடைய நுண்ணறிவுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க மெய்யறிவால. நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, ஒரு சொல்லுக்கு எட்டாத சொற்களால் சொல்ல முடியாத உணர்வுகளை கொடுக்கக்கூடியவனும் நீதான். போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, நீங்குவதும் வருவதும் கலப்பதுமா இல்லாத புண்ணிய மூர்த்தியே, காக்கும் என் காவலனே, என்னுடைய காவல் தெய்வமா நிற்பவனே, காண்பரிய பேரொளியே, இந்த கண்ணால் காண முடியாத பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, இன்ப ஆற்று வெள்ளமே, அத்தா என்னுடைய அப்பா, மிக்காய் நின்ற எல்லாமுமாய் நின்று தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். உன்னுடைய தோற்றமே வந்து சுடர் ஒளியா இருக்கும், சொல்லாத நுண்ணுணர்வாய் நீ இருப்ப. வார்த்தையால கூட சொல்ல முடியாத அந்த நுண் உணர்வு இருக்கு இல்லையா, உணர்வால மட்டும்தான் உன்னை உணர முடியும். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே. வேற்று விகார விளக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணேவோ என்றென்று. இந்த வையகத்துல வெவ்வேறா வெவ்வேறான வகையில ஒன்னத்தான் பாட வர்றாங்க அப்படின்னு சொல்றோம். இந்த வை போற்றி பாடுறாங்க. தேற்ற தெளிவே என் சிந்தனையுள். தேற்ற அப்படின்னா பாடுறாங்க இல்லையா, உன்னை போற்றி பாடுறதுல ஒரு முடிவு கிடைக்குது, அந்த முடிவுல தான் ஒரு தெளிவு கிடைக்குது, அந்த தெளிவுல தான் ஞானம் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. உண்ணார் அமுதே உடையானே, உண்ணுவதற்கு ரொம்ப அரிதாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடிய அமுது.
அந்த அமுதா இருக்கக்கூடியவனே, உடையானே என் என்னை உடைமையாய் கொண்டவனே, வேற்று விகார விடக்குரம்பில் உட்கிடப்ப. இந்த உடலை சொல்றாரு. இந்த உடல்ல விகாரமா எத்தனையோ பாகங்கள் என் உடல்ல இருக்கு. அந்த உயிரை சொல்றோம். இந்த விகாரமான இந்த உடலுக்குள்ள அந்த உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிரால ரொம்ப நாளைக்கு இருக்க முடியல அப்படின்னு சொல்லுதாமா. ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்றென்று, ஆற்றே என்னோட ஐயனே அரசனே ஓ அப்படின்னு சொல்லி பல பலவா சொல்லுதான் அந்த உயிர் அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்றாரு. போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புறக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார், போற்றுதலுக்கு உரியவனே, புகழ்ந்து பேசி உன்னை போற்றி புகழ்ந்து பேசி தனக்குள்ள இருக்கிற பொய்யும் விலகி மெய்யாவே ஆனவர் தான் உன்னுடைய அடியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே, மீட்டெடுக்க இங்கு வந்து இந்த வினை அப்படின்ற கட்டுக்குள்ள என்ன சேராம இருக்க வைக்கக்கூடியவனே நீதான், பிறவி பிணியை போக்கக்கூடியவனே நீதான் அப்படின்னு சொல்றாரு. கள்ள புறக்குழம்பை கட்டளிக்க வல்லானே, ஒரு க ஒரு நம்ம வந்து ஒரு கட்டுண்ட ஆத்மாவை தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த கட்டுக்களை எல்லாம் அவிழ்த்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் யாரு? நம்ம சிவபெருமான் தான். நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, அந்த இருளில் கூட நட்டம் பயின்றாடும் நாதனே, நடனமாடக்கூடியவனே, தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆடக்கூடியவனே, தில்லை தில்லையுள் கூத்த தென்பாண்டி நாட்டவனே, தென் தென்பாண்டி நாட்டுக்கு உரியவனே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று, வினைகள் நிறைந்த இந்த பிறவியை அழித்து மோட்சத்தை கொடுக்கக்கூடியவனே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுதற்கு அரியவனே அப்படின்னு சொல்லி இறைவனை அழைத்து, சிவபெருமானை அழைத்து அவனுடைய திருவடிக்கீழ் திருவாசக இந்த பாட்டோட பொருள் உணர்ந்து சொல்பவர்களின் அவர்கள் செல்வந்தர்களாகவும் சிவபுரத்துல சிவனுடைய திருப்பாதத்தின் நிழல்ல போய் சேருவோம் அப்படின்னும், அது மட்டுமா எல்லாராலையுமே போற்றப்படுவார் வணங்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க.
திருச்சிற்றம்பலம். இதோட முடியுது திருவாசகம். ஸோ திருவாசக பாடல் வரிகளுடைய பொருள் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு அருமையான விளக்கங்களை இந்த பாடல் வரிகளுக்குள்ள புகுத்தி வச்சிருக்காரு இல்லையா மணிவாசக பெருமான். இதை பாடும்போதே இது நமக்கே எழுதின மாதிரி தான் இருக்கும். இதை பாடினாலே நம்மளுடைய பூர்வ ஜென்ம வினைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு. இறைவன் நமக்கு கஷ்டமானவர்லாம் இல்லை. சிவபெருமானை கும்பிடுறதுக்குன்னா அவனுடைய கர்மா உன்னை அழிக்கும் கடவுள், அவரை நீங்க வழிபடக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா. அவனுடைய அருள் கிடைக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நீ மெனக்கடணும், உன் லைஃபே நீ ஸ்பாயில் பண்ணணும், உன்னுடைய சுகபோக வாழ்க்கையெல்லாம் விட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இறைவனை நீங்க மனதார உள்ளன்போடு நீங்க துதி நினைச்சாலே நம்மளுடைய உள்ளம் அந்த ஆத்மா அப்படின்றது urugum. அப்படி உருக உருகதான் இறைவனுடைய அருள் அப்படின்றது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. தேன் போன்று ரொம்ப இனிமையாகவும் சுலபமாகவும் இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். ஸோ இதுதான் பதிகங்கள் பத்தொன்பதோட முடிவுற்றது. இந்த பாடல் முடி முடிவுற்றது, முடிஞ்சது. அடுத்து வேற ஒரு டாபிக்ல நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Bye.